கள்ளக்குறிச்சியில் ஐம்பத்தி ஏழு பேரை காவு கொடுத்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. உண்மையில் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டியது யார்? தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய, திராவிடம் பேசி தமிழினத்தை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள்தான் உறுதிமொழி எடுக்க வேண்டும். அவருடைய சகாக்கள், அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள், அதிகாரத்தின் துணையால் அத்துமீறல்களில் ஈடுபட்ட அரசு அதிகாரிகள் உறுதிமொழி எடுக்க வேண்டும். மாறாக மக்களெல்லாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வது மக்களை ஒரு குற்ற பின்னணியில் கொண்டு வருவதற்காக முயல்வதாக பார்க்கிறேன். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் ஐம்பத்தி ஏழு பேரை காவு கொடுத்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. கடந்த ஆண்டு மரக்காணத்தில் பதினான்கு பேர் கள்ளச்சாராயத்தால் இறந்து போனார்கள். அப்போது இரும்பு கரம் கொண்டு அடுக்க அடக்குவோம் என்று சொன்ன ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்றும் அதே பேச்சை பேசிக்கொண்டு தமிழினத்தை ஏமாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு உயிர்கள் ஒரு தமிழின படுகொலையை திட்டமிட்டே செய்திருக்கிறார்கள். இந்த படுகொலை நடந்து முடிந்த பிறகு காவல்துறை தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று தீவிரமாக செயல்பட்டு பல இடங்களில் பல பேரல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவையெல்லாம் அழிக்கப்பட்டு வருகிறது. பாராட்டுக்குரியதுதான். மிக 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 மெதுவாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்றாலும் இப்போதாவது எடுத்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து நீடிக்க வேண்டும். ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக இவ்வளவு பேர் காய்ச்சி கொண்டு விற்று கொண்டு தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதை சிந்திக்காமல் இருந்து விடாதீர்கள். இப்போது அழித்திருக்கிறார்கள், தொடர்ச்சியாக அவையெல்லாம் அழிக்கப்பட வேண்டும். மேலும் கைது செய்யப்பட்டவர்களுக்கு குறைந்தது ஐந்தாண்டோ பத்தாண்டோ சிறை தண்டனை வழங்க வேண்டும். அவர்கள் மீண்டும் வெளியில் வந்த பிறகு குற்றச் சம்பவங்களில் அவர்கள் நடந்து கொள்ளாமல் இருக்கும்படி கண்காணித்துக் கொள்ள வேண்டும். இதில் நடக்கக்கூடிய வேடிக்கையாக நான் பார்க்கக்கூடிய செய்தி என்பது, கடந்த ஓரிரு நாட்களாக நேற்றும் இன்றும் பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராயங்களை கையகப்படுத்திய காவல்துறை ஊர் பொதுமக்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஓரிடத்தில் கூட்டி அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம், கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மையில் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டியது யார்? தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய, திராவிடம் பேசி தமிழினத்தை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் உறுதிமொழி எடுக்க வேண்டும்.
அவருடைய சகாக்கள் அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் அதிகாரத்தின் துணையால் அத்துமீறல்களில் ஈடுபட்ட அரசு அதிகாரிகள் உறுதிமொழி எடுக்க வேண்டும். மாறாக மக்களெல்லாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வது மக்களை ஒரு குற்ற பின்னணியில் கொண்டு வருவதற்காக முயல்வதாக பார்க்கிறேன். இது வேடிக்கை என்று கடந்து சென்று விடக்கூடாது. இதில் கடுமையான விஷமத்தன்மை இருக்கிறது. ஆகையினால் இந்த போக்கை கைவிடுங்கள். அரசு உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள். அரசாங்கம் எடுக்க வேண்டிய உறுதிமொழி என்ன? கள்ளுக்கடைகளை நீங்கள் ஒரு உணவு என்றுதான் இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளுக்கடை இன்னும் ஒரு உணவு பட்டியலில் இருக்கிறது. அது ஒரு மதுபான பட்டியலில் இல்லை இல்லை. ஆனால் இந்திய அரசுக்கு கீழ்ப்படிந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, திராவிடம் பேசக்கூடிய முதல்வர் அவர்கள் அவருடைய அப்பா காலம் தொட்டு இன்று வரை கள்ளுக்கடையை நீங்கள் தடுத்து வைத்திருக்கிறீர்கள். ஆனால் கள்ளச்சாராயத்தை நீங்கள் ஊக்கப்படுத்தி இருக்கிறீர்கள். மேலும் ஐயா வைரமுத்து அவர்கள் சொல்வது போல திராவிட பானமாகிய நல்லச்சாராயம் என்று நீங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். கள்ளச்சாராயம் எவ்வளவு கேடோ அதுபோலதான் அரசாங்கம் இருக்கக்கூடிய மதுபானமும் கேடு. அரசு விற்பதனால் மட்டும் அது நல்ல சாராயம் ஆகிவிடாது ஐயா வைரமுத்து அவர்களே. அந்த உங்களுடைய கவிதைக்கு பல விரும்பியாக இன்னும் தமிழர்கள் இருந்தாலும் இது போன்ற கருத்து பிறழ்வுகளால் திராவிடத்திற்கு முட்டு கொடுப்பதால் நீங்கள் தமிழினத்திலிருந்து நழுவி கொண்டே இருக்கிறீர்கள். தமிழனாக பிறந்து விட்டால் மட்டும் தமிழன் என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ன? உங்கள் செயல்பாடுகள் தமிழினத்திற்கு துரோகம் விளைவிப்பதாக இருக்கிறது. அதை நீங்கள் சீர்தூக்கி பார்த்து தமிழ் தேசிய பாதையில் நீங்கள் நடை பயில வேண்டும். கூடுதலாக மதுக்கடையை ஒழிக்க வேண்டும். மது இல்லா தமிழகம் உருவாக வேண்டும். அப்பா ஐயா கருணாநிதி அவர்கள், மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய அப்பா கருணாநிதி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை, கருணாநிதி மகன் நான் ஓடி ஒளிந்து விட மாட்டேன், உங்களுக்காக நான் பதில் சொல்வேன் என்று வெற்று பதில் சொல்லாமல் செயல்படுங்கள். நீங்கள் மதுவிலக்கை அமல்படுத்துங்கள். அக்கா கனிமொழி அவர்கள் ஒத்துக்கொண்டது போல சாராய கடைகளை, அது திமுகவினரே நடத்தினால் கூட சாராய கடைகளை மூடுவோம் என்று அக்கா அவர்கள் பேசியுள்ள காணொளிகள் எல்லாம் இருக்கின்றன. அதுபோல் நீங்கள் நடத்தினாலும் சரி, எதிர்க்கட்சிகள் நடத்தினாலும் சரி, இன்ன பிற தொழில் அதிபர்கள் நடத்தினாலும் சரி, அவற்றையெல்லாம் முழுமையாக தடை செய்யுங்கள். முழுமையாக தடை செய்யுங்கள்.
இந்த உறுதிமொழியை தமிழ்நாட்டின் அரசின் நிர்வாகமும் தமிழ்நாட்டின் முதல்வரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாறாக மக்களை உறுதிமொழி எடுக்க சொல்லி மக்களை குற்ற சம்பவத்திற்கு, நீங்கள் குற்ற செயலுக்கு, ஒரு குறுகிய மனப்பான்மைக்கு நாம் குற்றம் இழைத்து விட்டோம் என்ற குறுகிய மனப்புத்தி அவர்களுக்கு கொடுக்காதீர்கள். மேலும் திரைத்துறை வாயிலாகத்தான் இந்த சாராயம் பெருமளவு விளம்பரம் செய்யப்படுகிறது. இது போன்ற செயல்களை எல்லாம் செய்யாமல் நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். மது இல்லாத தமிழகத்தை உருவாக்க முன்னேறுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டிற்கு அண்டை மாநிலங்கள் மாநிலங்களிலிருந்து தண்ணீர் தான் பெற்றுத்தர மாட்டீர்கள். அண்டை மாநிலங்கள் கடைபிடிக்கக்கூடிய இந்த மதுவிலக்கை நீங்கள் முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கு மேலும் வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் நீங்கள் நல்ல எண்ணத்தோடு குற்ற பின்னணி இல்லாமல் உங்களுடைய இந்த ஆட்சி நீடிக்க வேண்டுமானால் உடனடியாக உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று அதற்கான முன்னேற்பாடுகளையும் செய்யுங்கள்.